ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன டார்கெட் அப்படின்னா செப்டம்பர் நைன் டியூஸ்டே. ஸோ ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து என்ன டார்கெட்னா மேக்ஸில் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்ட் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வந்து பார்ப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்ல வந்து டென்த்து பாலிட்டி ஃபோர்த் லெசன், ஓகேங்களா? அதாவது இந்தியாவின் வெளியுறவு கொள்கை இருக்குல்ல, ஸோ அதை இன்றைக்கி பார்த்து முடிச்சிடுவேன். இன்னையோட லாஸ்ட் டே, அதாவது இந்தியாவின் வெளியுறவு கொள்கை இன்னையோட லாஸ்ட் டே. அப்புறம் நாளைக்கு வந்து அடுத்த லெசன் ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ நாளைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாலிட்டியில் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து தமிழில் வந்து லேலா வேறுபாடு இன்னையோட முடியுது, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து அடுத்த வேறுபாடு வந்துடும், ரேராக வரும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கான டார்கெட், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, டைம் கிடைக்கிற டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. So at the same time என்னது அப்படின்னா லைவ்ல வந்து நான் வர முடியல. ரீசன் என்னென்னா ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இதில் போஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து இந்த கமெண்ட்ஸு கீழே சொல்லுங்கள், நீங்கள் வந்து இது மாதிரி அந்த லைவுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி படிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் லைவ் வந்து மார்னிங் வரேன். ஏன் ரீசன் என்னது அப்படின்னா நான் வந்து லைவ் கிளாஸ் வரேன், பட் நான் நிறைய பேர் வந்து இந்த லைவ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ண மாட்டேங்கிங்க, ஓகேங்களா? ஸோ அது மார்னிங் டைம், ரொம்ப மார்னிங் டைம்ங்கிறனால எல்லோரும் அவங்கவுங்க சப்ஜெக்ட்டை தான் படிக்க ஆரம்பிக்கிங்க. ஸோ அதாவது அவங்க நீங்கள் plan போட்டிருப்பீங்க, ஸோ அதான் படிக்க ஆரம்பிக்கிங்க. ஸோ அதை வந்து நான் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஒரு டார்கெட் பண்ணி படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நான் உடையில வந்துட்டு இந்த மாதிரி இந்த ப இதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை நாங்கள் உங்களுடைய வீடியோக்காக தான் வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு வேணுன்னா நான் ஆஃப்டர்நூன் வேணால் பண்ணலாம் அப்படின்னு ஒரு plan இருக்குது. நீங்கள் எந்த இது நீங்கள் நீங்கள் சொல்கிறது தான் இருக்குது. ஒன்று மார்னிங் வந்து ஃபைவ் டு சிக்ஸு இந்த மாதிரி டைமாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் வந்து ஒரு டூ தேர்ட்டி டு அதாவது two two o'clock to three o'clock இந்த ரெண்டு இந்த ரெண்டு இதில் வந்து உங்களுக்கு எந்த டைம் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். இல்லை நாங்கள் வேண்டாம், இது வந்து நாங்கள் அல்லது அல்லது உங்களுக்கு வந்து ப்ளேலிஸ்ட்டில் வந்து நான் கொடுத்துருக்கேன். யூனிட் செவன் வந்து நான் எழுதுன நோட்ஸ் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், நான் எழுதுன வரைக்கும் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். ஸோ அதையே பார்த்து நாங்கள் படிச்சுக்கிறோம் அப்படின்னா தயவு பண்ணி அதையாவது கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ப்ளீஸ், அப்போ தான் எனக்கு புரியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்னென்னா நீங்கள் வந்து யூனிட் செவன் வந்து வேறு சேனலையோ இல்லை அந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கல அதை பார்த்து நாங்கள் படிச்சுக்கிறோம், அந்த டாபிக் கொடுக்க கொடுக்க பார்த்து படிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் சரி ஓகே, ஓகேங்களா? ஸோ அப்படிப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் தமிழில் இன்னொரு டார்கெட் என்னது அப்படின்னா நாலடியாரும் அது மட்டும் இல்லாமல் நான்மணிக்கடியும், ஓகேங்களா? ஸோ நாலடியாரையும் நான் நான்மணிக்கடிகை, ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ரெண்டு இன்னைக்குள்ள ரெண்டு இன்னைக்குள்ள டார்கெட்டுக்கு, ஓகேங்களா? தமிழில் அந்த அவுல் டீம் சொல்லி சொல்கிறோம்ல, ஸோ அதில் வந்து படிக்க வேண்டியது வந்து நாலடியார் நான்மணிக்கடிகை, ஓகேங்களா? நீங்கள் இன்றைக்கி சொல்கிற பதில் தான் இருக்குது. ஸோ மார்னிங் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் வரவா இல்லை two o'clock to three o'clock இந்த கிளாஸில் வந்து ஸ்டடி பண்ணணுமா? இந்த ரெண்டு கிளாஸில் எந்த கிளாஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு எந்த டைம் வந்து சூஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ மார்னிங் வந்து நீங்களோட உங்களோட சப்ஜெக்டை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் டைம் இந்த டூ டு த்ரீ வந்து ஜஸ்ட் ஒரு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்க டைம்லையோ அந்த மாதிரி ஃப்ரீயாக டைம்லையோ ஒரு ஓவராலாக லைவ் லைவாக வந்து பார்த்துடலாம். இல்லை நாங்கள் பிளான் ப்ளேலிஸ்ட்டே பார்த்துட்றோம், லைவ் போட வேண்டாம், முடிஞ்சால் லைவ் டெஸ்ட் வேணால் பண்ணுங்கள் அப்படின்னா ஓகே, ஒவ்வொன்றா முடிச்சதுக்கப்புறம் நம்ம லைவ் டெஸ்ட் வேணால் நம்ம பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது மட்டும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கான target compound interest, tenth polity fourth lesson, Lala வேறுபாடு, அப்புறம் நாலடியார் நான்மணி கடிகை. உங்களோட பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கேன், இல்லை வேறு சேனலை ரெஃபர் பண்ணிக்கோங்க.
இல்லை அப்படின்னா இந்த இந்த டைம் ஏதாச்சும் சொல்லுங்கள். ஃபைவ் டு சிக்ஸா இல்லை டூ டு த்ரீ வந்து மதியம் ஓகேங்களா? இது ஆஃப்டர்நூனு, இது மார்னிங் ஓகேங்களா? இந்த ரெண்டு டைமில் ஏதாவது டைம்னாலும் சொல்லுங்கள் ஓகேங்களா? நீங்கள் தெளிவாக சொல்கிறதுல தான் இருக்குது. இத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நான் போடுவேன். ஒரு ஒரு ரெண்டு பேர் ஒரு பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்னா நான் மெனக்கிட்டு அது போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னோட அந்த டைமிங் எனக்கு வந்து அந்த டைமில் நான் வேறு ஏதாவது படிப்போம்ல. ஸோ நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன் ஓகேங்களா? சரி ஓகே, உங்களுடைய பதில் என்னென்னு சொல்லிடுங்க. உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் வந்து கண்டிப்பாக வருவோம் அப்படின்னா ஓகே அந்த டைம் போடுவேன். இல்லை நாங்கள் ப்ளேலிஸ்ட்டு அல்லது அதர் சேனலை பார்த்து படிச்சுக்கிறோம் அப்படின்னா ஓகே நோ ப்ராப்ளம், அப்படியே படிச்சுக்கலாங்க, படிச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் டார்கெட்டை மட்டும் கொடுங்க, நாங்கள் படிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் okay no problem. So next வந்து அப்படி இல்லை எனக்கு வந்து ரெண்டு டு மூணு மணி வரை மதியம் வந்து ஃப்ரீயாக இருப்பேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னா அந்த டைமில் போ வீடியோ லைவ் போடுங்க அப்படின்னா அந்த டைமில் போடுவேன் ஓகேங்களா? இது வந்து ப்ளேலிஸ்ட்டில் உள்ளதை நான் என்ன பண்ணுவேன், ஜஸ்ட்டு படிக்க வச்சிருவேன். அப்படியே என் கூட சேர்ந்து நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு யூனிட் செவன் வந்து கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும், அதுக்காக சொல்கிறேன் ஓகேங்களா? சரி ஓகே பாய்.